அதே மாதிரி இன்னொரு இடத்துக்கு நான் போனேன் இலங்கையில ஒரு பெற்றோர் கூட்டுது எண்பது பேர் மாணவர்கள் ஒஸ்தாது மாறு கோக்கியெல்லாம் சேர்த்து எண்பது பேர் நான் கேட்டேன் செலவுகள் எப்படி அவங்க சொன்னாங்க அல்லாஹ் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போனேன் பத்து வருஷம் ஆரம்பிச்சு இப்படி ஒரு மஜ்லிஸ் அந்த ஊர்ல உள்ள ஒரு நல்ல ஒரு மனிதர் நல்ல பரம்பரை நல்ல ஹலாலான தொழில் செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவர் எழும்பி சொன்னார் அசரத் பொறுப்புல தாங்க பிள்ளைகளுக்கு மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கணும் டீ கொடுக்கணும் பிளேண்டி கரண்ட் பில் தண்ணி பில் அது மாதிரி சம்பளம் எடுக்கேஷன் செலவு இதெல்லாம் இதெல்லாம் இன்றைக்கு மதரசாக்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் இப்படி செலவாகும் தேவபந்து மதரசால ஒரு வருஷத்தை இந்தியா சல்லி எழுபது கோடி செலவாகும் இருநூத்தி பத்து கோடி எங்கட சல்லி ஒரு அப்ப அது மாதிரி இன்றைக்கு எங்கட நாட்டிலும் பல லட்சக்கணக்கான ரூபா செலவழிச்சு தான் மதுசா நடத்துறோம் சிம்பிள் இல்ல மதுரசா நடத்துறோம் அதுக்கு சம்பளம் கொடுக்கணுமே கரண்ட் பில்ல தண்ணி பில்ல பார்க்கணும் அப்ப அவர் சொன்னார் அசரத் எனக்கு பொறுப்பு தாங்கோ ஆரம்பிக்கிற நாள் பொறுப்படுத்தவரு சொன்னாங்க அசரத் இன்றைக்கு வரைக்கும் அவர்தான் செலவழிக்கிறார் நான் கேட்டேன் எவ்வளவு செலவு பத்து லட்சம் பதினோரு லட்சம் சில டைம்ல ஒன்பது லட்சம் லீவ் கொடுத்த காலங்கள்ல எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் மத்த நாளைக்கு பத்து லட்சம் பத்தரை லட்சம் எப்படியோ ஒரு மாசத்துக்கு பத்து லட்சம்னு வைங்க ஒரு மாசம் பத்து லட்சம் மேனி பத்து வருஷமா ஒரே சகோதரன் நடத்தி வாராரு எங்க நாட்டுல கொழும்புல கண்டில இல்ல கொழும்புல இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துல அல்லாஹ் நெல்லடி ஒரு நாள் நான் நான் போன நாளைக்கு மு மூணு மாசத்துக்கு முந்தி எல்லா உஸ்தாதமாரையும் கூப்பிட்டாரா மூட்டு கூப்பிட்டு அவங்களுக்கு டீ எல்லாம் கொடுத்துரு சொன்னார ஆசரை ஹயாத்து மௌத்து அதே மாதிரி மதரசா செலவழிப்பாங்களா அது அப்படி எல்லாம் எத்தனையோ குடும்பம் வாப்பா அல்லா வாழும் செய்யல அப்பா செஞ்சத பேரில் செய்யல நான் இப்ப மதரசாட பேர்ல முப்பது ஏக்கர் தென்னந்தோட்டம் வாங்கி போட்டிக்கிறேன் சொன்னாராம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்தது முப்பது ஏக்கர் மெயின் ரோட் கொழும்பு ரோட்ல நான் வந்து முப்பது ஏக்கர் தென்னன் தோட்டம் வாங்கி போட்டிக்கிறேன் அதுல வருமானம் எல்லாம் மதரசாக்கு நான் மௌத்தா போனாலும் நீங்க யார்ட்டையும் கையே இந்த தேவையில்ல அதுக்குரிய ஏற்பாடு செஞ்சிக்கிறேன்னு சொன்னாராம் அல்லா அவருடைய வாழ்க்கையில பறக்க செய்யணும் அவனோட பரம்பரைக்கு அல்ல பறக்க செய்யணும் அந்த பரம்பரையில ஒவ்வொரு சின்ன புள்ள பெரிய புள்ள மௌத்தான அவ்வளவு பேரும் அல்லா சொர்க்கவாதிக்கும் இதுதான் எங்களுடைய நாட்டில் தேவை அல்லா அள்ளி கொடுத்தீங்கிறான் காசு பணம் நிறைஞ்சு வைத்தீக்கு ஆனா அவங்களுக்கு செலவழிக்கிற தன்மை வரல நாங்க தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்க இந்த ஊர்ல வேலை செய்யற நேரம் எங்கட ஜமாத்துல வந்து மம்ஷாத் மம்சாத் மௌலவி இன்றைக்கு கபுராலியா பஃபாத் ஆயிட்டாங்க நாவலப்பட்டி ஹாஷ்மி அவரு ஸ்தாள் உங்களோட இந்த பெரிய பள்ளியில பயான்ல ஒரு விஷயம் சொன்னாங்க ஜக்காத்த பத்தி ஏதோ பேசி வார நேரம் அப்ப அவர் சொன்னாரு ஒரு ஆலின்சா அவட்ட சொன்னாங்களாம் பாருங்களேன் சந்திக்கிறதுக்கு எங்க ஊர்ல அஞ்சு பேர் வந்தாங்க ஒரு ஆலிம்சா கவலைப்பட்டிருக்கிறார் அவர் ஒரு மதரசா நடத்துற ஒரு ஆலிம் அதுல தான் சந்திக்க வந்திக்கிறோம் இவர் பார்த்தாரா அஞ்சு பேரும் கோடீஸ்வரனா வந்திக்கிறான் மதரசா கட்டித்தர போறானோ ஒரு பில்டிங் வேலை முடிய போது போல அப்படின்னு நல்லெண்ணம் வச்சாரு சரின்னு வந்து உட்காந்து எல்லாம் பேசணும்னு கேட்டாங்களா அசரத் கேட்டாங்க என்ன செய்தி நீங்க வந்த சொன்னாங்களா அசரத் நாங்க உங்கள்கிட்ட வந்த என்னத்துக்குண்டா அஞ்சு கோடி சொல்றனா கேட்டாங்களா அசரத் இந்த ஜக்காத்து குடுக்காமிக்க எங்க சரி எங்களுக்கு ஒரு இடம் ஒன்று இல்லையா மார்க்கத்துல யார் ஜக்காத்து குடுக்காமிக்க வெக்கம் கட்டவன் அல்லாஹ் கொடுத்ததெல்லாம் புழுங்கி கொண்டு கோடி கணக்கு அல்லா நூத்துல ரெண்டரைய கொடுக்க சொன்னான் இந்த வெக்கம் கட்ட வந்து கேட்கிறான் அசரத்துட்ட சக்காத்து குடுக்காமைக்கு இடம் இல்லையாண்டு அதிரஸ் சொன்னாராம் அந்த மௌலவி அடே எனக்கும் சேர்த்து எடிபுலாமைக்குன்னு போடலாம் சொன்னாராம் அஹ் மாதிரி அல்லாஹ் தந்து கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறான் அல்லாஹ் சொன்னான் அம்ஃபிகூமிம்மா அரசக்கு நாக்கும் நாங்க தந்தத நீங்க செலவழிங்கோ புள்ள குட்டிக்கு அக்கவுண்ட் கணக்கு சேர்த்து வச்சு ஊடு கட்டி கொடுத்து நீங்க திருப்தி காணவானம் ஆகரத்துக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க மௌத்துக்கு பின்னால உங்களுக்கு துவா செய்யறதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க இப்ராய்ம் அலைஸ்லாம் துவா செஞ்சாங்க அல்லி நிசான செஞ்சா ஹரின் யால்ல ஏன்டா மௌத்துக்கு போற மக்களனையே பத்தி நிலவு பேசணும் ஐயாயிரம் வருஷம் இப்ராய்ம் அலைசாலாம் மௌத்தாவி இன்னைக்கு இப்ராய் மலைஸ்லா திற குடும்பத்தை இப்ராய்ம் அலைசா ஞாபகப்படுத்துறோமா இல்லையா தொழுகையில ஞாபகப்படுத்துறோம் அத்தை யாத்திரை ஹஜ்ஜில உம்ரால மையத்து தொலைகையில மிம்பர்ல ஐயாயிரம் வருஷமா ஞாபகப்படுத்துறோம் அல்லாஹ் நல்லடியார்களே நாங்கெல்லாம் எங்களோட பேரை வச்சுட்டு போகணும் துணியால பேரை உண்மையான கிருதுமத்துகள் செஞ்சுட்டு போகணும் எங்களோட வெளிகாமத்துல எங்களோட வெளிக்கமை நாங்க ஓய்ந்த வெளிக்கிமையில நீங்க மேல வந்துட்டா எங்களோட பயம் பண்ண விடுவாங்க இல்லாட்டி என்னைய பயம் பண்ண விட மாட்டோம் வா அப்ப வெளி வெள்ளிக்கிமையில வெளிக்கிமையில தான் நாங்க ஓய்ந்தேன் என்னையை பாருங்க நான் எந்த நாளும் வர மாட்டேன் அவர் எந்த நாளும் உங்களை காணையில் ஏன்னா நான் வார டைமு தான் நீங்கள் என்னைய பார்த்துக்கொள்ளணும் சரியா நான் வேற வீடியோ ஃபோட்டோவிலையும் வர மாட்டேன் வரைஞ்சா ரைட் அப்ப வெளிகம் என்றது ஒரு சிறுமக்கம் சிறுமக்கம் சரியா அண்டைக்கும் சிறுமக்கம் தான் இண்டைக்கும் சிறுமக்கம் தான் அண்டைக்கொத்த ஒரு ஆர்டிகள் எழுதியிருந்தாரு அன்று சிறுமக்கம் என்று போற்றப்பட்ட வெளிகமை நான் அதுக்கு பதில் கொடுத்தேன் அன்றும் சிறுமக்கம் இன்றும் சிறுமக்கந்தான் ஏன் அங்கே இருக்கிற தன்மை இலங்கையில எங்கேயும் இல்லையாட்டேன் அல்லா அப்படி தன்மை அவங்கள்ட்ட கொடுத்துக்கிறான் முதலாவது மதரசா அந்த காலி வெளிகாமத்துல தான் ஆரம்பிச்சு வெளிகமையில அதாவது முதலாவது மதரசா காலியில மக்கியா அத ஆரம்பிச்சு கொஞ்ச நாளில தான் வெளிகமையில ஆரம்பிக்கப்பட்ட பாரி மதரசா நூத்தி நாற்பது வருஷம் அதுக்கு பக்கத்துல இருக்கிற எங்கட ஹிதரியா நூறு வருஷம் அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற முர்சியா அதுவும் கிட்டத்தட்ட நூறு நூத்தி ரெண்டு வருஷம் பழைய மதரசாக்கள் உள்ள ஊரு இல்முக்கு வித்து போட்ட ஊரு அந்த காலத்தில் அங்குள்ள மதரசாக்கள் கிச்சனும் இல்ல கோக்கியும் இல்ல அப்படின்னு சொன்னா சமையல் கிடையாது சமையல் கிடையாது அப்ப அங்க ஓய்ன பிள்ளை எல்லாம் மலக்குமாரா பசிவார இல்லையா அப்ப எப்படின்டா அந்த ஊர் மக்கள் பெரிய பிரின்சிபல் சொல்லுவாங்களாம் ஆன் சாஹிப் அங்க ஆன் சாஹிப் சொல்லுவாங்க ஆன் சாஹிப் அசரத்தாங்க அப்படிதான் பேசுவான் இப்போ அசரத்து கை தட்டி கூப்பிடுறான் மௌலவி இங்க வாங்க வா அப்படின்னு கூப்பிடுறான் அதுபி இல்லாதவன் ஒரு சகன்ல உட்கார்ந்து திண்டவுடனே அவனுக்கு மௌலவி கூட்டாளி ஆகு கை தட்டி ஓய் இங்க வா அப்படின்னு கூப்பிடுறான் அங்க அப்படி சாய் ஆன் சாஹிப் ஆலிம் சா அசரத்தாங்க அப்படிதான் கூப்பிடுவான் அப்ப சொல்லுவாங்க அசரத் உங்களோட மதரசாக்கு தார்சரி பிள்ளையில் ஓத வந்தா அதுல ஒரு பிள்ளை எனக்கு பொறுப்பு தாங்க மன்னார்லேந்து நிந்தவருலேருந்து கல்முனையிலேருந்து கண்டிலேந்து பதில் கொழும்புலேந்து புள்ளையில ஓத வருவான் அந்த காலத்துல ஓண்டாதன தானே இப்ப மாறி இன்டை வச்சு இந்த அண்டைக்கு எல்லாம் முடிஞ்சு அங்கே சேர்த்துக்கொள்ள அப்ப அப்படி ஒரு புள்ள வந்துட்டா அசரத் என்ன செய்வாங்களா கூப்பிடுவாங்களா சாவல மின்னா இங்க வா இந்த மன்னார்ல இருந்து ஒரு புள்ள வந்திக்கிறார் அதுல மின் தானா இந்த நிந்தவர்ல இருந்து வந்திக்கிறார் மருசுக்குனானா கொழும்புல இருந்து ஒரு புள்ள வந்தீங்க அந்த புள்ளைய பொறுப்பு கொடுத்துருவான் இந்த புள்ளை எட்டு வருஷமோ பத்து வருஷமோ பன்னெண்டு வருஷமோ அந்த ஊர்ல அந்த மகசாலை ஓதும் தானே அந்த ஓதுற காலத்துல அந்த புள்ளையோட சாப்பாடு உடுப்பு பேனா பென்சில் கோப்பி கிதாபு எல்லாம் விடுற பொறுப்பு தனக்கு அஞ்சு புள்ளை எட்டு புள்ளை பத்து புள்ளைக்கும் இந்த அல்லாஹிட இல்ம சுமக்க வந்த இந்த புள்ளைய அல்லாஹவுடைய விருந்தாளிய தண்டை புள்ளையா எடுத்து அந்த மக்கள் அந்த புள்ளைகளுக்கு கவனிச்சாங்க ஓதி கொடுத்தாங்க எந்த அளவுக்குண்டா வீட்டுகளுக்கு தான் அந்த புள்ளைகள் சாப்பிட போவாங்க யார் பொருட்படுத்தாரோ அவரோட வீட்டுக்கு போவாங்க ஒரு பிள்ளை புதார்த்தம் என்னோட சுவைப் ஒரு பிள்ளையை பொருப்படுத்தாரு அப்படின்ட்டா அந்த புள்ளை அவரோட வீட்டுக்கு தான் சாப்பாட்டுக்கு வருவார் என்ன செய்வாங்க அந்த வீட்டுல ஆக்கின சாப்பாட்டுல முதல் சாப் சோறு அந்த புள்ளைக்கு தான் கொடுக்குறது அப்ப எங்களோட வெளிகாமையில

நாங்க இருபது இருபத்தஞ்சு வருஷமா அவங்க இலக்கணமே இல்லாத பாசது அப்ப அப்படி கூப்பிடுவாங்க போனா எட்டு பத்து வீட்டுக்கு போய் டீய குடிச்சிட்டு தான் வரணும் இல்லாட்டி கௌச்சு கொள்வாங்க அந்த மக்கள் அந்த பள்ளி புள்ள பள்ளி புள்ள ஊட்டுக்கு வந்து அந்த புள்ளைக்கு தான் முதலாவது சோறு அந்த புள்ளை கொஞ்சம் பாடங்கள் பார்த்துக்கிட்டு லேட் ஆகி மூணு மணிக்கு வாரார் லோகர் தொழுதுட்டு எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க அந்த புள்ளை மூணு மணிக்கு வந்தாலும் அந்த புள்ளைக்கு தான் முதலாவது சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிடுவாங்களே தவிர அந்த பள்ளி புள்ளைக்கு கொடுக்காம சாப்பிட மாட்டாங்க அப்படி இறக்கமா அன்பா நடந்து கொள்வாங்க இப்படி பல பிள்ளைகளை பல ஊட்டுகள்ல பொருட்படுத்தி அந்த மக்கள் அந்த புள்ளைகளுக்கு உதவி தான் எல்லா இன்றைக்கும் செழிப்பா வச்சிக்க நாங்க எங்கோட சொந்த ஊரை விட அந்த வெளிகாமை ஓதின ஊருக்கு போறேன்றா சரியான சந்தோஷம் நான் எங்க கொத்துபா குடுத்துருந்தாலும் வெளிகாமத்துல இருந்து கோல் வந்தா அந்த கொத்துபாவை கட் பண்ணி நான் வெளிகாமத்துக்கு தான் போவேன் ஏ எனக்கு இல்மு தந்த ஊர் எனக்கு அந்த மக்கள் உதவியா இருந்த ஊர் அந்த மக்களுக்கு நான் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் ஆனாலும் அந்த ஊருக்கு நான் கட்டாயம் எங்க இருந்தாலும் கட் பண்ணி போவேன் அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான சங்கையான ஊர் சில தென் சில வீட்டுல ஒரு தென்னை மரத்தை மதரசாக நேர்ந்து விட்டுருவாங்களாம் அதுல புழுற தேங்காய் அந்த மட்டை ஓலை எல்லாத்தையும் அப்படி இவங்க பாய்க்க மாட்டாங்க மதரசால கொண்டு போய் கொடுத்துருவாங்க சில ஆக்கள் சில பிளா மரத்தை மதரசா கொடுத்துருவான் தனக்கு ஏழு மானத்தை கொண்டு போய் மதரசா கொடுப்பான் ஆனால தான் ஒவ்வொரு மகல்லாக்கல்ல ஒவ்வொரு மகல்லாக்கல்ல உங்களோட மகல்லால எத்தனை உலமாக்கல் எண்பது உலமாக்கல் எங்கட மகள அறுபது உலமாக்கல் எங்கட மகாலால தொண்ணூறு இப்படி நூத்துக்கணக்கான உலமாக்கல் ஒவ்வொரு மகளாக்கள் இல்ம கொடுத்த இல்ம உருவாக்கின இல்முக்கு உதவி ஊர் அப்படிப்பட்ட ஊர்களாக எங்கட ஊர்கள் மாறும்